அதனால கண்ட இடத்துல போட்டு இப்ப நம்ம உட்காராத அளவுக்கு எறும்பு மேயுது, எறும்பு வந்து போட்டுக்கிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. அதனால பார்த்து கொஞ்சம் நல்லா வேண்டி கஷ்டம் இல்லாம, ரொம்ப இடம் கஷ்டமா இருக்குது. கலா இடம் கஷ்டமா இருக்கா? உட்கார முடியலையா? நின்னுக்கிறதுல நின்று முடியாதவங்க அப்படி எட்ட கூட போய் நின்று கும்பிடலாம், விளக்கு கும்பிட்டுட்டு. இந்த நான் முடிஞ்ச பிறகு எல்லாரும் குப்புன்னு எழுதிடாங்க. அது போல கொஞ்சம் ஆரம்பர ஒரு லைனா வாங்க, சாமியை நல்லா சேவிச்சுட்டு போங்க. எல்லாம் ஒரு அமைதியான முறையில் வாங்க. இங்கதான் திப்பு திப்புன்னு வரீங்க. நான் அடுத்த கோயில்ல சொன்னா அதையே சொல்றேன் அதையே சொல்றேன்னு வாங்க. அமைதியா போகுது. அது கும்பி வச்சிருக்கிறனாலே என்னமோ தெரியல, நான் சும்மா சதுர வச்சிருக்கிறனாலே என்னமோ தெரியல. அதனால நான் சொல்றது கேளுங்க, நம்மளுக்குள்ள இடிச்சுக்காம இந்த ஒரு வழிபாடு அம்மாவை நல்லா சந்தோஷமா பாருங்க, பேசுங்க. எல்லாரும் கொஞ்சலாம், வராது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பேசுங்க, மனம் விட்டு பேசுங்க. தாய்கிட்ட கேட்காம யாருக்கிட்ட கேட்க போறோம்? அது வரும்போதுன்னா வரப்போகுது, பார்க்க போகுது. கத்தனாதான் அது ஓடியாகும். அழுவெல்லாம் சொல்லல, வாமான்னா கூப்பிடுங்க, அது என்னவோ அது தரும்.